பேரூர் கழக செயலாளர்கள் திரு பரமேஸ்வரன் அவர்களே, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சகோதரர் எம்ஏ எம்ஏஆர்கே ஹக்கீம் அவர்களே, இளைஞரணி துணை அமைப்பாளர் திரு விக்னேஷ்குமார், சூரியன் தம்பி, நாகராஜ், அருணாச்சலம், மனோஜ் உள்ளிட்ட அனைத்து அணி இளைஞரணி, மாணவரணி, மகளிர் அணி, IT wing உள்ளிட்ட அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகளே, நம்முடைய இந்தியா கூட்டணியில இந்தியா கூட்டணியில நம்மோட கூட்டணி இருக்கக்கூடிய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி, இந்தியா அளவில் வெற்றி கூட்டணி, இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய திராவிடர் கழகம், காங்கிரஸ் பேரியக்கம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், ஆம் ஆத்மி, ஆதித்தமிழர் கட்சி, தமிழ் புலிகள் கட்சி உள்ளிட்ட அனைத்து தோழமை கட்சிகளை சார்ந்த நிர்வாகிகளே, உறுப்பினர்களே, அதே போல இங்கு வந்திருக்கக்கூடிய கழகத்துடைய மூத்த முன்னோடிகளே, பெரியோர்களே, இங்கு சிரித்த முகத்தோடு கூடியிருக்கக்கூடிய அருமை தாய்மார்களே, அக்காக்களே, தங்கைகளே, பாட்டிகளே, அம்மாக்களே. பாட்டின்னு சொன்னா கோவம் வராதுல்ல, கோச்சிக்க மாட்டீங்கல்ல? எல்லாத்துக்கும் மேல முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்க அத்தனை பேருக்கும் முதல்ல என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கு நீலகிரி மக்களவைத் தொகுதியில் கழகத்துடைய கொள்கை கொள்கை வீரர், கழக துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ஆராஸ் அவர்களுக்கு வாக்கு கேட்க வந்திருப்பதை நான் என்னுடைய வாழ்நாளில் கிடைச்ச மிக பெருமையாக கருதுகின்றேன். பெரியாருடைய கொள்கை வடிவம், பேரறிஞர் அண்ணாவுடைய அறிவு வடிவம், முத்தமிழ் கலைஞர் அவர்களால் அவருடைய அன்பு தம்பி, அவரால் தகத்தாயா சூரியன் என்று எப்பொழுதுமே பாராட்ட பெற்ற நம்முடைய அண்ணன் ஆராஸ் அவர்களுக்கு வாக்கு கேட்க வந்திருக்கின்றேன். இன்றைக்கு அது மட்டும் இல்லை, நம்முடைய தமிழக முதலமைச்சருக்கு இருக்கக்கூடிய தளபதிகள்ல முதன்மை தளபதியாக விளங்கக்கூடியவர் நம்முடைய அண்ணன் ஆராசா அவர்கள். இன்னைக்கு என்னையும் அவர் தான் வழி நடத்துறாரு. எனக்கு என்ன பெருமைன்னா, உங்களுக்கு தெரியும், கழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு அணிகளுக்கு ஒவ்வொரு ஒருங்கிணைப்பாளர் தலைவர் நியமிச்சார், பொறுப்பாளர் மாதிரி ஒரு ஒரு அணிக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு அணிகள் இருக்கு. அதுல தலைவர்கிட்ட நான் போய் எங்களுடைய இளைஞர் அணிக்கு அண்ணன் ஆராசா அவர்களை பொறுப்பாளராக ஒப்படைங்க, நாங்க சரியா வேலை செய்வோம், எங்கள் இளைஞரணியை வேலை வாங்கணும்னா அண்ணன் ஆராசா அவர்கள் தான் சிறந்த, எங்களுக்கு சிறந்த நிர்வாகின்னு சொல்லி துணை பொதுச் செயலாளரை நாங்க அண்ணன் ஆராசா அவர்கள் வாங்கியிருக்கோம். அந்த அளவில் அந்த வகையில எங்களுடைய இளைஞரணியும் வழி நடத்துறவர் அவர் தான். அதனால அவருக்கு நான் உங்களை பத்தி சொல்ல தேவையில்லை. சில வருடங்களுக்கு முன்பு இந்த டூ ஜி வழக்குன்னு ஒன்று போட்டு ஒரு பொய் பிம்பத்தை உண்டாக்கி பொய் வழக்கை போட்டு எப்படியெல்லாம் பழி வாங்கினாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஆனா அதையெல்லாம் ஒரே ஆளா, ஒத்த ஆளா கலைஞர் துணை இருந்தார். கலைஞர் சொன்னார், நான் என் தம்பியை கைவிட மாட்டேன், ஆராசா கண்டிப்பா தப்பு பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்னு தலைவர் கலைஞர் சொன்னார். நம்முடைய தலைவர் சொன்னார். அவராகவே உச்சநீதிமன்றத்தை தனியாளா வாதாடி வெற்றி பெற்று அத்தனை ஊழல் வழக்கிலிருந்து வெளியான விடுதலையாகி வெற்றி பெற்றவர் தான் இன்றைக்கு உங்களோட நாடாளுமன்ற உறுப்பினராக நிற்கிறார்.
ஆராசா கண்டிப்பா தப்பு பண்ணிருக்க மாட்டான் அப்படின்னு தலைவர் கலைஞர் சொன்னார். நம்முடைய தலைவர் சொன்னார். அவராகவே உச்சநீதிமன்றத்தை தனியாளா வாதாடி ஆராசா கண்டிப்பா தப்பு பண்ணிருக்க அப்படியே தலைவர் கலைஞர் சொன்னார், நம்முடைய தலைவர் சொன்னார், அவராகவே உச்சநீதிமன்றத்தில் தனியாளா வாதாடி ஆ.ராசா கண்டிப்பா தப்பு பண்ணிருக்க மாட்டார்.
வெற்றி பெற்று அத்தனை ஊழல் வழக்கிலிருந்து வெற்றி பெற்றவர்தான் இன்றைக்கு உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார்.
அப்படியே தலைவர் கலைஞர் சொன்னார், நம்முடைய தலைவர் சொன்னார், அவராகவே உச்சநீதிமன்றத்தில் தனியாளா வாதாடி ஆ.ராசா கண்டிப்பா தப்பு பண்ணிருக்க மாட்டார்.
வெற்றி பெற்றவர்தான் இன்றைக்கு உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார்.
அப்படியே தலைவர் கலைஞர் சொன்னார்.
அன்னூர் சிறப்பு நிலை பேரூராட்சியில பதினோரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு வளர்ச்சி பணிகள் ந- நடைபெற்று வருகின்றது. அன்னூர்ல சப்கோட் நமது முதலமைச்சர் அவர்களால் கொண்டு வரப்பட்டது. கழக ஆட்சியில அன்னூருக்கு முதல் முதல் சப்கோட் வந்தது கலைஞர் தலைவர் ஆட்சி, தம்முடைய தலைவர் ஆட்சியில. அதே மாதிரி அண்ணன் ராசாவுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து அன்னூர் சிறப்பு நிலை பேரூராட்சிக்கு முப்பதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட ஐந்து மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் ஓவர் டேங்க் ரூபாய் கிட்டத்தட்ட தொண்ணூறு லட்சம் ரூபாய்க்கு கட்டப்பட்டு வருகின்றன. இதெல்லாம் அவர் இந்த தொகுதிக்கு செஞ்சிருக்கக்கூடிய பல பணிகள்ல ஒரு சில பணியை மட்டும் குறிப்பிட்டு கூற விரும்புகின்றேன். அதே மாதிரி நம்முடைய தேர்தல் வாக்குறுதிகள் உங்களுக்கு தெரியும். டாக்டர் கலைஞர் அவர்கள் எப்பவுமே சொல்லுவார், சொல்வதை செய்வோம், செய்வதை சொல்வோம்னு செஞ்சு காட்டின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் வழியில வந்த நம்ம தலைவர் அவர்கள் கண்டிப்பாக கலைஞர் வழியில சொல்வதை செய்வார், செய்வதை சொல்வார். முக்கியமான வாக்குறுதி மட்டும் குறிப்பிட்டுறமா. முக்கியமா நம்முடைய இந்தியா தேர்தல் அறிக்கையில தலைவர் கலைஞர் நம்முடைய டாக்டர் நம்முடைய முத- முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்காங்க, இந்தியா கூட்டணி ஆட்சி அம அமைச்சதுன்னா நிச்சயமாக இங்க மகளிர் விழா வந்திருக்கீங்கம்மா. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவுமா? நானூத்தி ஐம்பது ரூபா. இப்போ கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவுமா? ஏத்துனது யாரு? ஆ, இப்போ உங்களை ஏமாத்தணுங்கிறதுக்காக புதுசா ஒரு வடை சுட்டிருக்கார் மோடி. உங்களுக்கு தெரியும் இல்ல, பொய் சொல்றவன் என்ன சொல்லுவோம்? நல்லா வாயில வடை சுடுறான்னு சொல்லுவோம், தெரியுமாம்மா? இப்போ ஆனா மோடி என்ன தெரியுமா பண்ணுவாரு? நல்லா வாயில வடை சுட்டு நமக்கு தரமாட்டாரு, அவரே சாப்பிட்டுவார் அந்த வடைய. ஆனா தலைவர், நம்முடைய தலைவர் கண்டிப்பாக சொல்வதை செய்வார். அப்படி கேஸ் சிலிண்டர் வேலைமா இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா நம்மளுடைய பிரதமர், நம்ம தலைவர் யார் கை காட்டுறாரோ அவர் தான் அடுத்த பிரதமர்னா நம்முடைய நிதி உரிமை பெற்று ஒரு ஒரு கேஸ் சிலிண்டர் விலையும் ஐநூறு ரூபாய்க்கு தரேன்னு தலைவர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. நம்பிக்கை இருக்காமா? அதே மாதிரி பெட்ரோல் விலை, ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை பத்து வருஷத்துல மாசம் மாசம் ஏத்தி இன்னைக்கு கிட்டத்தட்ட நூத்தி இருபது ரூபாய் கிட்ட வந்துருச்சு. நம்முடைய தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார், பெட்ரோல் விலை ஒரு லிட்டர் பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தருவேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். செய்வார், நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரி டீசல் விலை ஒரு லிட்டர் டீசல் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு தரேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். செய்வார், நம்பிக்கை இருக்காமா? ஏன் உங்களுக்கு அந்த நம்பிக்கை வந்துச்சு? தலைவர் செய்வார்னு ஏன் நம்பிக்கை வந்துச்சு? ஏன்னா அவர் உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர். மக்கள் ஆதரவு பெற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் நீங்க வாக்களிச்சு நீங்க வந்து அவர் முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தீங்க. கரெக்டா? நீங்க தானே வாக்களிச்சீங்க. யார் காலையாவது போய் விழுந்தாரா? எங்கேயாவது தவழ்ந்து போனாரா? அப்படி யார் முதலமைச்சர் ஆனாரு? இதோ.
யாருன்னு தெரியுதாமா? கீழே படுத்திருக்காரு, யாருன்னு தெரியுதா? தெரியுதா யாருமா? இந்த தவழ்ந்துட்டு போறாருல அவர் யாருன்னு தெரியுதா? அவர் தான் மா பாதம் தாங்கி பழனிசாமி. இப்படிதான் முதலமைச்சரானார். நீங்க தேர்ந்தெடுத்தீங்களா அவரை? நீங்க தேர்ந்தெடுக்காதனால தான் இப்படி சேர் கடியில பூந்து போய் தவழ்ந்து தவழ்ந்து போய் சசிகலா அம்மா காலை பிடிச்சி முதலமைச்சராகி அந்த அம்மா ஜெயிலுக்கு போனோன்னு அந்த அம்மா சசிகலா அம்மாவோட காலை வாரி விட்டவர் தான் திரு பாதம் தாங்கி பழனிசாமி. அந்த அம்மா சிறைச்சாலைக்கு போனோன்னு கேட்டாரு, யார் இந்த சசிகலா, நீயா என்ன முதலமைச்சர் ஆக்குறேன்னு கேட்டாரு. அந்த அம்மாவுக்கு மட்டும் அவர் துரோகம் பண்ணலம்மா, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் துரோகம் பண்ணவர் தான் திரு பாதம் தாங்கி பழனிசாமி. ஒன்றிய அரசு, ஒன்றிய பாஜக அரசு, பாஜகவுக்கு தமிழ்நாடுனாலே பிடிக்காது. மோடி வெறும் தேர்தல் காலத்துல மட்டும்தான் வருவார். இங்க யா எப்பயாவது வந்து எட்டி பார்த்தாராமா? எதுக்காவது தமிழ்நாட்டுக்கு வந்தாரா பத்து வருஷத்துல? கோவிட் வந்துச்சுல்ல, கிட்டத்தட்ட ஆறு மாசம் நீங்க அத்தனை பேரும் வீட்டுல இருந்தீங்க. எல்லாரும் சிறை சிறையில இருந்த மாதிரி வீட்டுல இருக்க சொன்னார். என்ன சொன்னாரு? எல்லாரும் வீட்டை பூட்டிக்கோங்க, யாரும் வீட்டை விட்டு வெளில வரக்கூடாது, எந்த கடையும் திறக்கக்கூடாது, யாரும் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொன்னாரம்மா. இழப்பீடு தொகை ஏதாவது கொடுத்தாரா? நம்ம மருந்து கேட்டோமா, ஊசி கேட்டோம், அது கூட கொடுக்கல. ஆனா நம்ம தலைவர் என்ன பண்ணாரு? கோவிட் விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக ஊசி போட்டுக்கிட்டு கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு உள்ள போய் கோவிட் வார்டுக்குள்ள போய் அங்க சரியான மருத்துவமனை பார்க்கப்படுதா, மருத்துவம் கொடுக்கப்படுதான்னு ஆய்வு செஞ்ச இந்தியாவிலே ஒரே தைரியமான முதலமைச்சர் தான் நம்முடைய தலைவர் அவர்கள் தான். அதே மாதிரி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு, ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் ஆகுதுமா, ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் ஆச்சு. முதல் நாலு அஞ்சு மாசம் கோவிடோடய போராடணும். கோவிடை ஒழிக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கோ அதெல்லாம் செஞ்சோம். தலைவர் தான் முதல் ஊசி போட்டுக்கிட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். வந்த பிறகு கடும் நிதி நெருக்கடி. ஆனா வந்த உடனே முதல் கையெழுத்து போட்டாரு. தேர்தல் அறிக்கையில சொன்ன வாக்குறுதி, பெட்ரோல் விலையை மூணு ரூபா கம்மி பண்றேன்னு சொன்னார். போட்ட பண்ணாரா இல்லையாரம்மா? முதல் கையெழுத்து போட்டார். அதே மாதிரி ஆவின் பால் லிட்டருக்கு மூணு ரூபா கம்மி பண்றேன்னு சொல்லி கம்மி பண்ணாரா இல்லையாமா? அதே மாதிரி மூன்றாவது கையெழுத்து உங்களுக்கான கையெழுத்து, மகளிருக்கான கையெழுத்து, மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டத்தை கொடுக்கறேன்னு சொன்னாரே, ஓடுதாமா? நீங்க தான் இன்னைக்கு பஸ் ஓனரு, எங்க வேணுமோ ஏறிக்கிறீங்க, எங்க வேணுமோ இறங்கிறீங்க. இப்போ தமிழ்நாட்டில் இந்த மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து திட்டத்தின் மூலமா எத்தனை முறை நீங்க பயன்படுத்திருக்கீங்க தெரியுமா? மகளிர், நாங்கள் ஆண்கள்லாம் உங்ககிட்ட வந்து கிளாஸ் எடுத்துக்கணும், பாடம் எடுத்துக்கணும். ஏன் தெரியுமா? நானூத்தி அறுபத்தஞ்சு கோடி பயணங்களை நீங்க மேற்கொண்டிருக்கீங்க. இது நான் நகைச்சுவைக்காக சொல்லலாமா? இதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி, திராவிட மாடல் அரசுடைய வெற்றி. ஒரு அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வருதுன்னா, ஒரு அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வருதுன்னா அந்த திட்டத்தை மக்கள் அதிகமாக உபயோகப்படுத்தினாதான் அது திட்டத்துடைய வெற்றி. இந்த கோவை மாவட்டத்தில் மட்டும் இப்போ யாராவது பிங்க் பிங்க் பஸ் தானே, பிங்க் பஸ்ன்னு யாராவது கூப்பிடுறீங்க? அங்கே போது போது பாருங்க, பிங்க் பஸ் பேசிக்கிட்டு இருக்கும் போதே போகுது. பிங்க் பஸ் முழுக்க மகளிர், குழந்தைங்க, திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகள் இப்படி அனைவருக்கும் மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து திட்டம் மூலமா ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். அந்த திட்டத்தின் மூலமா இந்த கோவை மாவட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்காங்க. கோவை மாவட்டத்தில் மட்டுமா இருபத்தி ஏழு கோடி முறை பயணங்களை மேற்கொண்டிருக்காங்க. அதே மாதிரி தலைவர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம் தான் புதுமை பெண் திட்டம். இங்க ஆண்களுக்கு சமமா பெண்கள் வந்திருக்கீங்க. ஒரு காலத்துல நூத்தி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, நூறு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க யோசிச்சு பாருங்கம்மா, நீங்க வீட்டை விட்டு வெளில வர முடியுமா? உங்களுக்கு அந்த உரிமை இருந்துச்சா? படிக்கிறதுக்கு உரிமை இருந்துச்சா? வேலைக்கு போறதுக்கு உரிமை இருந்துச்சா? இன்னொன்னு கேட்கறமா, நீங்க மேலாடை போட்டிருக்கீங்கல்ல, நீங்க மேலாடை அணிவதற்கு கூட உங்களுக்கு உரிமை கிடையாது நூறு வருஷத்துக்கு முன்னாடி. ஆனா அதையெல்லாம் உடைச்சு பெண்கள் சுதந்திரம் வேணும், பெண்கள் விடுதலை அடைய வேணும்னு கடைசி வரைக்கும் உயிரோடு இருந்த வரைக்கும் போராடியவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். அவர் வழியில வந்தவர் டாக்டர் கலைஞர், நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள். சொல்ல போனா தம் இந்தியாவிலேயே முதன் முறையா பெண்களுக்கு சொத்துல சம உரிமை இருக்குன்னு சட்டத்தை போட்டது நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் வழியில வந்த நம்முடைய தலைவர் என்ன பண்ணாரு? பெண்கள் படிக்கணும், பள்ளிக்கூடம் படிச்சா பத்தாது, பள்ளிக்கூடம் படிச்சு முடிச்சுட்டு காலேஜ் படிக்கணும், கல்லூரிக்கு போகணும்னு அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவியும் கல்லூரிக்கு போனா அவங்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக, அது அரசு கல்லூரியா இருந்தாலும் பரவாயில்ல, தனியார் கல்லூரியா இருந்தாலும் பரவாயில்ல, கவர்மெண்ட் காலேஜா இருந்தாலும் பரவாயில்ல, பிரைவேட் காலேஜா இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு மாதம் மாதம் கல்வி ஊக்கத்தொகையாக ஆயிரம் ரூபாய் வழங்குவதுதான் நம்முடைய முதலமைச்சர். கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமும் மூன்று லட்சம் மாணவிகள் பயன்பெறாங்க. இந்த கோவை மாவட்டத்தில் மட்டும் புதுமை பெண் திட்டத்தின் மூலமா மாசம் மாசம் பதினாலாயிரம் மாணவிகள் மாதந்தோறும் கல்வி ஊக்கத்தொகை பெற்றுட்டு இருக்காங்க. இப்போ தலைவர் அவர்கள் மாணவர்களுக்கும் சேர்த்து அறிவிச்சிருக்கிறாங்க. மாணவர்களும் அரசு பள்ளியில படிச்சு காலேஜுக்கு போனா அவங்களுக்கும் கல்வி ஊக்கத்தொகை தமிழ் புதல்வன் திட்டத்தின் பேர்ல அவங்களுக்கும் கல்வி ஊக்கத்தொகை ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் தலைவர் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி இன்னொரு திட்டமா உங்களுக்கு தெரியும், இந்தியாவிலேயே நம்முடைய தலைவர் தான் முத முதல்ல ஆரம்பிச்சார். இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டா ஒரு திட்டத்தை ஆரம்பிச்சாருன்னா நம்முடைய தலைவர் அவர்கள். அந்த திட்டத்தோட பெயர் அந்த திட்டத்தோட பெயர் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். பெண்கள் தாய்மார்கள் வந்திருக்கீங்க, சீக்கிரமா வேலைக்கு போகணும் நீங்க. அப்ப என்ன பண்ணுவீங்க? காலைல எந்திரிச்சு சமைக்கிறதுக்கு நேரம் இருக்காது, பையனை அமுச்சு விட்டுருவீங்க, நீ மதிய உணவை போய் சாப்பிட்டுக்க பாத்துக்கலாம் அப்படின்னு. ஆனா நீங்க கவலையாவே இருப்பீங்க, பையன் போனானே, பசியோட போனானே, சாப்பிட்டுருப்பானா, பசி மயக்கத்துல இருப்பானே, தூங்கிட்டானா, படிச்சானான்னு கவலையில இருப்பீங்க. அதை போக்குறதுக்காக நம்ம தலைவர் கொண்டு வந்த திட்டம் தான் இந்தியாவிலே முதன்முறையாக முதலமைச்சர் காலை உணவு திட்டம். நீங்க இப்ப குழந்தைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சா போதும், காலையில வந்தோடனே முதல்ல தரமான காலை உணவு, அதன் பிறகு கல்வி. ஒரு ஒரு நாளும் தமிழ்நாடு முழுக்க முப்பத்தி ஓராயிரம் அரசு பள்ளிகள்ல ஒன்னாம் வகுப்புல இருந்து அஞ்சாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு காலையில வந்தோடனே முதல்ல தரமான முதலமைச்சர் காலை உணவு திட்டம். இதுக்கு பேர் தான் திராவிட மாடல் அரசு. எல்லாரும் கேட்கறாங்கல்ல, அது என்ன திராவிட மாடல் அரசு என்னன்னு? மற்ற மாநிலங்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய அரசு தான் திராவிட மாடல் அரசு. இப்ப இந்த திட்டத்தை பல்வேறு மாநிலங்கள், தெலுங்கானா மாநிலம், கர்நாடகா மாநிலத்துல இந்த திட்டத்தை விரிவுபடுத்தியிருக்கிறாங்க. பல மாநிலங்கள் மட்டும் இல்ல, ஒரு நாடு, கனடா நாடு கேள்விப்பட்டிருக்கீங்களா? கனடா நாடு அமெரிக்கா பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடு, மிகவும் நல்ல நல்ல வசதியான நாடு. அந்த நாட்டுடைய பிரைம் மினிஸ்டர் அவர் பேர் ஜஸ்டின் ஜஸ்டின் ட்ரூடோ. அவர் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுக்கிறாருமா. கனடா நாட்டு பிரதமர், முதலமைச்சர் காலை உணவு திட்டம் மிக மிக சிறப்பான திட்டம், குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு வர்றதுக்கு இதை விட சிறந்த திட்டம் இல்லைன்னு கனடா நாட்டில் முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை விரிவா விரிவாக்கம் பண்ணியிருக்கிறாங்க. இப்படி உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியதான் நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய தலைவர் அவர்கள். அதே மாதிரி மகளிர் இப்போ அந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தில் நம்ம கோவை மாவட்டத்தில் மட்டும் தினமும் எண்பதாயிரம் மாணவர்கள் காலை உணவு காலைல பள்ளிக்கூடத்துக்கு வந்து தான் பயனடைகிறாங்க. அதே மாதிரி இங்கே நிறைய பேர் வந்திருக்கீங்க, மகளிர் வந்திருக்கீங்க. ஏன் வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், தெரியும் எனக்கு தெரியும். மைண்ட் வாய்ஸ், உங்க மைண்ட் வாய்ஸ் எல்லாம் கேட்குது எனக்கு. தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் தலைவர் அவர்கள் ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க, தகுதியுள்ள இல்லத்தரசிகள் அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டமாக கொடுக்கப்படும் தலைவர் வாக்குறுதி கொடுத்தார். எதிர்கட்சிகள் இதை செய்யவே முடியாது, வாய்ப்பில்லை. நாங்க கடும் நிதி நெருக்கடிக்கு நடு நடுவுலையும் சென்ற வருடம் செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாள்ல இந்த திட்டத்தை தலைவர் அறிவிச்சார். இந்த திட்டத்தின் மூலமா விண்ணப்பிச்சாங்க எவ்வளவு தெரியுமா? எவ்வளவு மகளிர் தெரியுமா? ஒரு கோடியே அறுபது லட்சம் மகளிர் விண்ணப்பிச்சாங்க, அப்ளிகேஷன் போட்டாங்க. அதுல வெரிஃபிகேஷன் பண்ணி இன்னைக்கு மாசம் மாசம் பதினஞ்சாம் தேதி ஆனா டான் டான்னு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகையாக ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் மகளிருக்கு இந்த திட்டம் வந்து சேர்ந்திருக்கு. இவ்வளவு மகளிர் வந்திருக்கீங்க, யார் யாருக்கு வந்திருக்குன்னு கை தூக்குங்கிறீங்களா? வராதவங்க கை தூக்காதீங்க. நிறைய பேருக்கு வந்திருக்கு, ஆனா பயந்துகிட்டே தூக்க மாட்டீங்க, ஏன்னா பக்கத்துல இருக்கவங்க கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு. நான் சொல்றேம்மா, இது ஒரு மிகப்பெரிய திட்டம்மா. கிட்டத்தட்ட ஒரு கோடி அறுபது லட்சம் பேர் வெரிஃபிகேஷன் பண்றதுக்கே பல மாதங்கள் ஆகும். நான் வாக்குறுதி கொடுக்குறேன், நானும் நிதியமைச்சர் தான் இதுக்கு பொறுப்பு. நான் இப்போ தேர்தல் நேரம் இப்போ சொல்ல முடியாது, இன்னொரு அஞ்சு ஆறு மாசத்துல நிச்சயமா முதலமைச்சருடைய அவங்களுடைய கவனத்துக்கு எடுத்துட்டு போய் தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் கண்டிப்பாக ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை கண்டிப்பா தலைவர் கொடுப்பார். நம்பிக்கை இருக்கா? இந்த கோவை மாவட்டத்தில் மட்டும் அஞ்சு லட்சம் மகளிருக்கு மாசம் மாசம் கலைஞர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் வந்துட்டு இருக்கு. கோயம்புத்தூர் மட்டும் அஞ்சு லட்சம் மகளிருக்கு இந்த திட்டம் போய் சேர்ந்திருக்கு. இந்த திட்டத்தெல்லாம் விரிவுபடுத்தணும்னா, அதிகப்படுத்தணும்னா நீங்க வர்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி, ஏப்ரல் பத்தொன்பதுனா ரொம்ப நாள் இல்லை, இன்னும் நாலு நாள் தான் இருக்கு, இன்னும் நாலு நாள் தான் இருக்கு, இன்னும் மூணு நாள் தான் பிரச்சாரம் பண்ண முடியும். இந்த மூணு நாள்ல நீங்க பிரச்சாரம் பண்ணி வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா வாக்குப்பெட்டியில உங்களுக்கு ரொம்ப சுலபம். முதல் பேரு தமிழ்நாட்டிலே எனக்கு தெரிஞ்சு தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட் அறிவிக்கப்பட்ட ஒரே தொகுதி எனக்கு தெரிஞ்சு நீலகிரி தான் நினைக்கிறேன். ஆனா நான் உங்ககிட்ட கேட்பதெல்லாம், சென்ற முறை ஒன்றரை லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சாரு. இந்த முறை அவர் செய்த பணிகளுக்கும் நம்முடைய கழக தலைவர் முதலமைச்சர் மூன்று ஆண்டுகள் செய்த பணிகளுக்கும் சேர்த்து குறைஞ்சது மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் நீங்க ஜெயிக்க வைக்கணும். செய்வீங்களா? முதல் பேரு அண்ணன் ஆ.ராசா பேர் இருக்கும். அவருக்கு பக்கத்துல நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னம் இருக்கும். அதுக்கு பக்கத்துல ஒரு சின்ன பட்டன் இருக்கும். அந்த பட்டன்ல நீங்க அமுக்குறீங்கல்ல, போடுறீங்கல்ல ஓட்டு, அதுதான் மோடிக்கு வைக்கிற வேட்டு. வைப்பீங்களா? வச்சே ஆகணுமா? ஏன்னா தமிழ்நாட்டுக்கு ஏதாவது நல்லது பண்ணியிருக்காரா மோடி? வந்து பார்த்திருக்காரா? கோவிடுக்கு இழப்பீடு கொடுத்தாரா? மிக்ஜாம் புயல் உங்களுக்கு தெரியும், டிசம்பர் மாசம் சென்னை மட்டும் நாலு மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டுச்சு. ஒரு ரூபா கொடுக்கலமா, ஒரு பைசா கூட கொடுக்கல ஒன்றிய அரசு. ஆனா நம்முடைய தலைவர் அவர்கள் பாதிக்கப்பட்ட அத்தனை குடும்பங்களுக்கும் ஆறாயிரம் ரூபா கொடுத்தாரு. தூத்துக்குடி மாவட்டம், நெல்லை மாவட்டம் ரெண்டு மாவட்டமும் பத்து நாள் மூழ்கிடுச்சுமா. பெரிய சேதம், மிகப்பெரிய சேதம். அதாவது ஒரு வருஷம் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள்ல கொட்டி தீர்ந்துச்சு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு நலத்திட்டங்களை நம்முடைய தலைவர் அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. இது வரைக்கும் ஒன்றிய அரசு ஒரு பைசா கூட கொடுக்கல. ஆனா என்ன பண்ணுவாரு, தேர்தலுக்கு தேர்தல் மட்டும் வருவார். உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் வந்தாரா? ஜனவரி மாசம் இருபத்தி ஏழாம் தேதி வந்தாரு. நான் திரு மோடி இருக்காருல்ல பிரதமர், அவருக்கு ஒரு பேர் வச்சிருக்கேன். இனிமே நீங்க எல்லாரும் அப்படிதான் கூப்பிடணும். கூப்பிடுவீங்களா? நிச்சயமா? என்னம்மா அது தெரியுதாம்மா? இனிமே ஒன்றிய பிரதமர் நாலாம் தேதி வரைக்கும் தான். அவரை இப்படிதான் நீங்க பேர் சொல்லி கூப்பிடணும். கூப்பிடுறீங்களா? என்னன்னு கூப்பிடுவீங்க? இதுவே செல்லா காசு தான். ஏன்னு சொல்லிடுறேன், நான் காரணம் இல்லாம சொல்ல மாட்டேன். ஏன்னு சொல்லிடுறேன். நாம தமிழ்நாட்டில இருந்து ஒவ்வொருத்தரும் வரி பணம் கட்டுறோமா? ஜிஎஸ்டி வரி, கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ் கட்டுறோம். கட்டுறீங்கல்ல எல்லாரும்? அதை கொண்டு வந்தது அவர் தான். இன்னைக்கு தலைவர் சொல்லியிருக்கிறாங்க, ஜிஎஸ்டி வரி கிடையாது, அது கிட்டத்தட்ட வழிப்பறி, கொள்ளை அடிக்கிறாங்க ஒன்றிய அரசு தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட இருந்து. நாம ஒவ்வொருத்தரும் ஒரு ரூபா கட்டுறோம், டாக்ஸ் கட்டுறோம், ஜிஎஸ்டி வரி கட்டுறோம். ஒன்றிய அரசோட வேலை எல்லா மாநிலங்கள்லேருந்து வாங்கி டாக்ஸை வாங்கி பகிர்ந்து கொடுக்கணும். ஒவ்வொரு மாநிலத்துக்கும் பகிர்ந்து கொடுக்கணும். நீ இந்த இந்த தமிழ்நாடா ஒரு ரூபா கொடுக்குறியா, இந்த ஒரு ரூபா வச்சுக்கோ, இல்லை ஒரு ரூபா பத்து காசு நீ வச்சுக்கோ, இல்லை தொண்ணூறு பைசா வச்சுக்கோ, அடுத்த அடுத்த வருஷம் மாற்றி கொடுக்குறேன் அப்படின்னு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் பகிர்ந்து கொடுக்கணும். இதுதான் ஒன்றிய அரசோட வேலை. நாம தமிழ்நாட்டு மக்கள் நம்ம ஒரு ரூபா கொடுத்தா ஒன்றிய அரசு நமக்கு எவ்வளவு தெரியுமா திருப்பி தராங்க? வெறும் இருபத்தொன்பது பைசா.
அதே மாதிரி உத்தரப்பிரதேச மாநிலம் இருக்கு தெரியுமாமா? அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் பெயர் திரு யோகி ஆதித்யநாத், பிஜேபி ஆளுகின்ற மாநிலம். அந்த நாட்டு அந்த மாநில மக்களும் ஒன்றிய அரசுக்கு ஜிஎஸ்டி வரியாக ஒரு ரூபா கட்டுறாங்க. அந்த மாநில மக்களுக்கு ஒன்றிய அரசு திருப்பி எவ்வளவு தெரியுமா தருது? மூன்று ரூபா. உத்தரப்பிரதேச மக்கள் ஒரு ரூபா கட்டினா எவ்வளவு திருப்பி தராரு? மூன்று ரூபா. பீகார் மாநிலம் தெரியுமா? பீகார் மாநிலத்தோட முதலமைச்சர் பேரு திரு நிதிஷ்குமார். அவரும் பிஜேபியோடைய கூட்டணி, பிஜேபியோட ஆட்சி. அங்க இருக்கக்கூடிய அந்த மாநில மக்களும் ஒரு ரூபா கட்டுறாங்க, வரி கட்டுறாங்கம்மா. அந்த மாநில மக்களுக்கு ஒன்றிய அரசு திருப்பி எவ்வளவு தெரியுமா தருது? ஒரு ரூபாய்க்கு ஏழு ரூபா. பீகார் மாநில மக்கள் ஒரு ரூபா கொடுத்தா ஏழு ரூபா. உத்தரப்பிரதேச மக்கள் ஒரு ரூபா கொடுத்தா தமிழ்நாட்டு மக்கள் நமக்கு எவன் அப்பா வீட்டு காசை எடுத்து எவன் அப்பா வீட்டு காசை கொடுக்கறது? நம்மளுடைய வரிப்பணம், நம்ம கொடுத்திருக்கக்கூடிய வரிப்பணமா தமிழ்நாட்டு மக்களுக்கு மக்களை திரு ஒன்றிய பிரதமர் இருபத்தி ஒன்பது பைசாக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதனாலதான் நம்மளை இவ்வளவு நம்மளுடைய நிதி உரிமை பறிச்சுட்டாரு, மொழி உரிமை பறிச்சுட்டாரு. வந்து திருக்குறள்லாம் பேசுவாரு, யாருக்காவது புரிஞ்சிருக்கா அவர் பேசுற திருக்குறள்? மொழி உணர்வு பிரிச்சு, மொழி உரிமை பிரிச்சுட்டாரு. கல்வி உரிமைமா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வந்துருச்சு, நீட் தேர்வு வந்துருச்சு, இந்தியா முழுக்க வந்துருச்சு. தமிழ்நாட்டுக்கு வந்துச்சா? கலைஞர் அப்ப முதலமைச்சர், கலைஞர் முடியாதுன்ட்டாரு. பப்ளிக் எக்ஸாம் பன்னெண்டாம் வகுப்பு தேர்வில் வாங்கின மதிப்பெண் போதும், அதை வச்சு நான் வந்து கவுன்சிலிங் முறையில சீட்டு தரேன், கிராமப்புறங்கள்ல இருந்து ஏழை எளிய மாணவர்கள் மருத்துவர் ஆகணும்னு நுழைவுத் தேர்வை ரத்து செஞ்சவர் கலைஞர். இன்னைக்கு கூட இந்தியாவிலேயே medical hub, medical tourism hub, இந்தியாவிலேயே மிகச்சிறந்த மருத்துவமனைகள், மிகச்சிறந்த டாக்டர்கள் எங்க இருக்காங்கன்னா தமிழ்நாட்டில இருந்து வந்தவங்க. யாரும் நீட் தேர்வு எழுதல. ஆனா இன்னும் சொல்றேமா, மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வு வரலமா, அந்த அம்மா முடியாதுன்ட்டாங்க. ஆனா அந்த அம்மா இறந்த பிறகு இந்த அடிமை கூட்டம் இருக்குல்ல, அதிமுக கூட்டம், பாஜகவுடைய அழுத்தத்தினால இந்த நீட் தேர்வை தமிழ்நாட்டுக்குள்ள நுழைச்சு அரியலூர் மாவட்டத்தில் அனிதான்ற குழந்தை முதல் முதல் தற்கொலை. ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி நூத்தி எழுபது மார்க்குமா, ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி நூத்தி எழுபது. நல்லா படிக்கக்கூடிய பொண்ணு. உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் போராடி பார்த்துச்சு. கடைசியில அதை தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அந்த பொண்ணு. அனிதால ஆரம்பிச்சு சென்ற வருஷம் குரோம்பேட்டையில ஜெகதீசன் ஒரு பையன், இப்ப நீட் தேர்வு எழுதணும்னா கோச்சிங் கிளாஸ் லட்சக்கணக்கில் செலவு செய்யணும். அந்த பையன்கிட்ட காசு இல்லை, இறந்து போயிட்டான், தற்கொலை பண்ணிக்கிட்டான். அவன் அந்த பையன் தற்கொலை பண்ணிட்டு அடுத்த நாள் அவங்க அவங்க அப்பா அம்மா பேர் செல்வசேகர், அவரும் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. எனக்கு இருந்தது ஒரே பையன், டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டான், எனக்கு பணம் கட்டுறதுக்கு காசு இல்லை, கோச்சிங் கிளாஸ்க்கு அனுப்புறதுக்கு காசு இல்லை, அதனால நானும் தற்கொலை பண்ணிக்கிறேன்னு ஒரு நீட் தேர்வுக்கு நம்முடைய கல்வி உரிமையை இழந்து ஒரு குடும்பத்தை இழந்திருக்கிறோம். இருபத்தி ரெண்டு குழந்தைங்கம்மா, இந்த ஏழு வருஷத்துல மட்டும் இருபத்தி ரெண்டு குழந்தைங்க தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நீட் தேர்வு நமக்கு தேவையா?
நம்ம தலைவர் உறுதி உறுதிமொழி கொடுத்திருக்கிறார், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா நிச்சயமா தமிழ்நாட்டிலிருந்து அதுக்கு விலக்கு வாங்கி தருவேன்னு. தலைவர் மட்டும் இல்ல, காங்கிரஸ் பேர் இயக்கம் நம்முடைய சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் நேற்று முன்தான் திருநெல்வேலியில வந்து சொல்லிட்டு போயிருக்காரு, தமிழ்நாட்டு மக்களுக்கு நீட் தேர்வு வேணானா வேணாம், அவங்களுடைய இன உரிமையை நான் மதிக்கிறேன்னு சொல்ற தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள், அவரோட நம்முடைய தலைவர் அவர்களும் உறுதிமொழி கொடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் செய்வாங்கன்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? இதே மாதிரி மோடி என்ன பண்ணுவாரு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது உங்க ஞாபகம் இருக்கும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் வந்துச்சு. அப்போ ஜனவரி மாசம் இருபத்தொன்பது காசும் பாதம் தாங்கி பழனிசாமி மதுரைக்கு வந்தாங்க. மதுரைக்கு வந்து ஒன்றிய அரசு நிதியிலிருந்து எய்ம்ஸ் மருத்துவமனை கட்ட போறேன்னு சொன்னாங்க. ஞாபகம் இருக்காமா? ஞாபகம் இருக்கா? ஒரே ஒரு கல் மட்டும் வச்சுட்டு போயிட்டாங்கம்மா. அடிக்கல் நாட்டுறேன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு கல்லு தான், அதோ இந்த கல்லு தான், இந்த கல்லு தான்மா அது. நான் மதுரைக்கு போயிருந்தேன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மதுரைக்கு போயிருந்தேன். என்கிட்ட சொன்னாங்க இதாங்க எய்ம்ஸ் மருத்துவமனைன்னு. காம்பவுண்ட் வால்லாம் கட்டிட்டாங்க. சரி, நான் உள்ள பெரிய மருத்துவமனை இருக்கும் போல இருக்கு, உள்ள போய் பார்த்தா வடிவேல் ஒரு படத்தை சொல்லுவாப்புல, என்னது வெறும் வெட்ட வெளியா இருக்கு, வெறும் இந்த ஒத்த கல்லுமா. அதை நான் புடுங்கிட்டு வந்துட்டேன். இப்ப கள்ளக்காரன்னு தேடிட்டு இருக்காங்க. நான் சொல்லிட்டேன், நீங்க மருத்துவமனை கட்டி முடிக்கிற வரைக்கும் நான் கல்லை திருப்பி தரமாட்டேன். ஆனா இதை விட கொடுமை என்ன தெரியுமாமா, ஒரு ஒரு பைசா கூட இதுக்கு ஒதுக்கலமா எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு. அஞ்சு வருஷத்துக்கு மேலாச்சு. ஆனா பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்கள்ல ஆறு மாநிலங்கள்ல எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டி முடிச்சுட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் இந்த ஓரவஞ்சனை, தமிழ்நாட்டு மக்கள் மக்கள் மட்டும் பழி வாங்கிட்டு இருக்காரு. ஆனா நம்ம தலைவர் என்ன பண்ணாரு, தேர்தல் அறிக்கையில சொன்னாரு, சென்னையில சைதாப்பேட்டையில ஆயிரம் படுக்கை வசதி கொண்ட சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் கட்டுவேன்னு சொன்னாரு. பன்னெண்டு மாசத்துக்குள்ள, ஒரு வருஷத்துக்குள்ள கட்டி முடிக்கிறேன்னு சொல்லி பத்தே மாசத்துல கட்டி இன்னைக்கு சென்னை மக்கள் அந்த மருத்துவமனையை பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதுதான்மா திராவிட மாடல் அரசுக்கும் இருபத்தி ஒன்பது காசு மாச மாடல் அரசுக்குமான வித்தியாசம். இதை நீங்க தட்டி கேட்கணும். நம்முடைய மாநில உரிமைகள், மீட்ட உரிமைகள்லாம் மீட்கணும், மீட்க நம்ம இழந்த உரிமைகள்லாம் மீட்கணும்னா உங்ககிட்ட தான், உங்க கைகள்ல தான் அதற்கான பதில் இருக்கு. அது செஞ்சிருவீங்களா? எந்த சின்னம்? சத்தமா சொல்லுங்க, எந்த சின்னம்? எல்லாரும் கையை தூக்கி காட்டி சொல்லுங்க, எந்த சின்னம்? உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சு பத்தொன்பதாம் தேதி என்னுடைய ஆசையெல்லாம் அண்ணனை எதிர்த்து போட்டிடுறாருல ஒருத்தர் வேட்பாளர். அண்ணன் நாடாளுமன்றத்துல பல முறை பேசி எதிர்கட்சியினரை அலற விட்டவர்னா நம்முடைய அண்ணன் ஆராஸ் அவர்கள் தான். அண்ணன் ஆராஸ் அவர் பேசுறாருன்னு தெரிஞ்சாலே மோடி வரமாட்டார். மோடி சும்மாவே வரமாட்டார் பாராளுமன்றத்துக்கு. அண்ணன் அன்னைக்கு பேசுறாருன்னு தெரிஞ்சா அந்த பக்கமே வரமாட்டாரு. ஏன்னா அந்த அளவுக்கு கொள்கை உறுதியோடு பாராளுமன்றத்தில் உங்களுடைய குரலாக, தமிழ்நாட்டு மக்களுடைய குரலாக, உரிமை குரலாக ஒலிக்கக்கூடியவர் தான் நம்முடைய அண்ணன். இப்போ நம்முடைய அண்ணன் ஆராஸ் அவரை எதிர்த்து ஒருத்தர் போட்டிடுறாருல, அவரு இது அவரு இது வரைக்கும் எந்த தேர்தல் ஒன்றும் ஜெயிச்சதும் கிடையாது, ஜெயிக்க போறதும் கிடையாது. அவரு லோக்சபா எம்பியே போயிட்டாரு. இந்த அதாவது அவர் பாராளுமன்றத்துக்கே வராதவர். என்னைக்காவது பார்த்துருக்கீங்களா அவரை பாராளுமன்றத்தில்? ஆனா என்னைக்காவது வருவாருமா? வந்து வந்தாரா இந்த பக்கம் ஓட்டு கேட்டு வந்தாரா? பாஜக காரன் யாராவது வந்தாங்கன்னா கேளுங்கம்மா, உங்க இருபத்தொன்பது பைசா எப்படி இருக்காருன்னு கேளுங்க. அப்பதாம்மா அவங்களுக்கு வரைக்கும். நான் சொல்வதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதாம்மா, நம்முடைய இருபத்தொன்பது பைசா தான் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டு மக்கள் தராங்க நம்முடைய கழக அரசுக்கு, முதலமைச்சருக்கு. அப்படி தரும்போது இவ்வளவு திட்டங்கள், இவ்வளவு வாக்குறுதிகள், இவ்வளவு நிறைவேற்றுறாரு. ஒரு நல்ல பிரதமர், தமிழ்நாட்டு மக்களே மதிக்கக்கூடிய ஒரு நல்ல பிரதமர், தமிழ்நாட்டு நிதி நிலைமையை மதிக்கக்கூடிய நல்ல பிரதமர் அமைஞ்சாருன்னா நம்முடைய முதலமைச்சர் போராடி வாதாடி இன்னும் நிதி வாங்குவாரா இல்லையா? இன்னும் பல திட்டங்களை செய்வாரா இல்லையா? அப்படி செய்யணும்னா அது உங்க கையில தான் இருக்கு. சரியா? அதாவது கலைஞர்கிட்ட போய் ஒரு வாட்டி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் கேட்டாங்கம்மா, உங்களை எப்படி கூப்பிட்டா உங்களுக்கு பிடிக்கும்? கலைஞர்னு கூப்பிட்டா பிடிக்குமா? முதலமைச்சர்னு கூப்பிட்டா பிடிக்குமா? திமுக தலைவர்னு கூப்பிட்டா பிடிக்குமா? என்ன என்ன அடைமொழி சொல்லி கூப்பிட்டா உங்களுக்கு பிடிக்கும்? உங்களுக்கு என் பிடிச்ச வார்த்தை என்ன அப்படின்னு கேட்டாங்கம்மா. கலைஞர் என்ன தெரியுமா சொன்னாரு? என்னை வந்து மானமிகு சுயமரியாதைக்காரன்னு கூப்பிடுங்க, அதுதான் என்னுடைய வாழ்க்கை லட்சியம். நான் கடைசி வரைக்கும் இறக்குற வரைக்கும் மானமிகு சுயமரியாதைக்காரனா இருக்கணும்னு நினைக்கிறேன்னு சொன்னார். தமிழ்நாட்டு மக்கள் நீங்க அத்தனை பேருமே மானமிகு சுயமரியாதைக்காரர்கள் தான். அதனாலதான் சென்ற நாடாளுமன்ற தேர்தலையே ஓட ஓட அடிச்சு விரட்டினீங்க. நாற்பது தொகுதியில முப்பத்தி ஒன்பது தொகுதி ஜெயிச்சோம். இன்னும் சொல்ல போனா இந்தியாவிலே மூன்றாவது கட்சி, மூன்றாவது பெரிய இயக்கம் திமுகன்ற அந்த அங்கீகாரத்தை கொடுத்தது நீங்க தான், தமிழக மக்கள் தான். இப்ப நீங்க முடிவெடுங்க, நீங்க அத்தனை பேரும் மானமிகு சுயமரியாதைக்காரர்கள். நம்ம எதிர்த்து நிக்கிறது யார் தெரியல? இரக்கமற்ற ஒரு சர்வாதிகாரி. அவர் தான் இருபத்தி ஒன்பது பைசா. நீங்க முடிவு பண்ணுங்க, மானம் மானமுள்ள சுயமரியாதைக்காரர்கள் முக்கியமா வெற்றி பெறணுமா, இல்ல இரக்கமற்ற ஒரு சர்வாதிகாரி வெற்றி பெறணுமா? நீங்க முடிவு பண்ணுங்க. முடிவு பண்ணிடுவீங்களா? நான் உங்ககிட்ட கேட்பதெல்லாம் ஒரே ஒரு கேள்விதான். நான் இன்னைக்கு முடிச்சுட்டு அடுத்து திருப்பூர் போறேன். ஊர்ல இருந்து கிளம்பி இருபது நாள் ஆச்சு. வீட்டுக்கு போனா என்ன அடையாளம், எங்க அம்மாக்கு அடையாளம் தெரியாது. அந்த அளவுக்கு குரலும் போயிடுச்சு, கலரும் போய் ரொம்ப ரொம்ப சகப்பாவும் இல்லை. நீங்க ரொம்ப சகப்பா இருந்தியான்னு கேட்டுறாதீங்க. முன்னாடி கருப்பா இருந்தா இப்ப ரொம்ப கட்டக்கரு கட்டக்கருவி ஆகிட்டேன். இருந்தாலும் நீங்க அத்தனை பேரும் இன்னும் ரெண்டு இன்னும் ரெண்டரை நாள் தான்மா இருக்கு. நான் பிரச்சாரத்தை முடிச்சுட்டு நான் உங்களுக்கு தெளிவா சொல்லிட்டேன் என்னென்ன செய்ய போறோம், ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை எப்படிலாம் வஞ்சிக்குது அப்படின்னு. நீங்க இந்த பிரச்சாரத்தை அடுத்த ரெண்டே நாள் தான் இருக்கு. இந்நேரம் பிரச்சாரம் முடிச்சிருப்பீங்க. நான் ஆனா இருந்தாலும் கேட்கறேன், இந்த ரெண்டு நாள்ல நீங்க யார் யாரெல்லாம் பாக்குறீங்களோ ஒவ்வொரு வாக்காளரையும் பார்த்து வேண்டுகோள் வைங்க, பிரச்சாரத்தை மேற்கொள்ளுங்க. ஏன் உதயசூரியன் சின்னத்துக்கு வாக்களிக்கணும்? நம்முடைய திராவிட மாடல் அரசு இந்த மூன்று வருஷத்துல எத்தனை திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க, மக்கள் நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க, என்னென்ன பணிகளை செஞ்சிருக்கிறாங்க, நம்முடைய இருபத்தி ஒன்பது காசு என்னெல்லாம் தமிழ்நாட்டு மக்களை எப்படியெல்லாம் பழிவாங்குறாரு அப்படின்னு ஏன் உதயசூரியன் சின்னத்துக்கு வாக்களிச்சு நீங்க யாரை பிரதமரா முடிவு எடுக்கிறீங்களோ, நம்முடைய தலைவர் யாரை கை காட்டுறாரோ அவர் அடுத்த பிரதமரா உட்காரணும்னா நாற்பதுக்கு நாற்பது தொகுதி நம்ம ஜெயிச்சாகணும். பண்ணி காட்டுவீங்களா? நம்பலாமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அடிமைகளை விரட்டி அடிச்சோம். அதிமுக அடிமைகளை ஓட ஓட அடிச்சு விரட்டினீங்க. தமிழ்நாட்டுக்கு நம்முடைய தலைவரை வச்சு கலைஞர், நம்முடைய தமிழக முதலமைச்சர் ஒரு புதிய விடியல் ஆட்சியை கொடுத்தார். இப்போ நமக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அடிமைகளுடைய எஜமானர்கள், அடிமைகளுடைய ஓனர்ஸ், அவங்களையும் துரத்தி அடிச்சு நம்ம இந்தியாவுக்கே தமிழ்நாடு தான் ஆரம்ப புள்ளியா இருக்கணும். இந்தியா நம்ம இந்தியா இந்தியாவா இருக்கணும்னா இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரணுமா? அதுக்கு நீங்க அண்ணன் ஆராசா அண்ணனுக்கு உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சு மூன்று லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வைக்கணும். செய்வீங்களா? நிச்சயம் பண்ணுவீங்களா? உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரி போ சொல்லணும்னா முத்தமிழர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். ஆதரிப்பீர் உதயசூரியன். உங்களுடைய அன்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி, நன்றி, நன்றி.